Ayyanar Thunai சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப நம்ம Nila வோட அண்ணி சென்னைக்கு வராங்களாட்டுக்கு. சென்னைக்கு வந்த உடனே Nila வை தனியா கூப்பிட்டு பேசுறாங்க. ஒரு ஹோட்டல்ல தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப Nila எல்லா உண்மையுமே அவங்க அண்ணி கிட்ட சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி எனக்கும் Chozhan உக்கும் நடந்த கல்யாணம் ஒரு கல்யாணமே இல்ல. அந்த நேரத்துல தப்பிக்கிறதுக்காக தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா Nila வோட அண்ணிக்கு புரிஞ்சிடுது. நீங்க என்னதான் தப்பிக்கிறதுக்கு கல்யாணம் பண்ணுனாலும் இது வந்து முறைப்படி நடந்த ஒரு ரெஜிஸ்டர் மேரேஜ். அதனால நீங்க சட்டப்படி டைவர்ஸ் வாங்கினா தான் பிரிய முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதனால நீ இப்பவே Chozhan கிட்ட டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணு. அப்புறம் கொஞ்ச நாள் போணுச்சுன்னா டைவர்ஸ் கொடுக்க முடியாதுன்னு சொன்னா உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்ப Nila அடுத்ததா இதை தான் கொண்டு வர போறாங்க. ஆனா Chozhan பயங்கரமான ஃப்ராட் ஆச்சே, என்ன சொல்ல போறாரு, என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.